ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அம்மாவினுடைய தங்கையை திருமணம் செய்தவர் தான் சித்தப்பா, ஒய்எஸ்ஆருடைய தம்பி இல்லை, சுப்பா ரெட்டி.
சரி,
சுப்பா ரெட்டி தான் ஜெகன்மோகன் முதலமைச்சராக இருந்த பொழுது திருப்பதி அறக்காவலர் குழு தலைவர். இப்போ அவரை டேமேஜ் பண்ணணும். யாருக்கு? சந்திரபாபு நாயுடு. இப்போ ஜெகன்மோகனுடைய அரசியலை அடித்து நொறுக்கணும், அழித்து ஒழிக்கணும். இதுக்காக சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கிற அஸ்திரம் தான் லட்டு அரசியல். லட்டுல மாட்டுக்கறி கலந்துட்டான், பன்னிக்கறி கலந்துட்டான், மீன்க மீன் கொழுப்பை கலந்துட்டான்னு சொல்லுவதற்கு கொஞ்சம் கூட அச்சப்படாத தெலுங்கு தேச ஐடிவிங்க எங்கேயோ இருந்துதான் இதை பரப்புறதா சொல்கிறாங்க. ஆந்திரா அரசியல் நீங்கள் வெங்கடாஜலபதி மூலம் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், எதிர்கட்சியை எதிர்க்கணும். இது இதற்காகவே பயன்படுத்தப்படுகிற அரசியல் தான் இந்த லட்டு அரசியல். இதில் ஒரு சதவீதம் கூட உண்மை கிடையாது. பிரியங்கா கிளம்பி லண்டன் போயிட்டாங்க. ஆ நல்லா இருக்கட்டும்மா, நல்லா வா, எங்கே இருந்தாலும் வாழ்க.
என்ன சார் புதுசா சொல்றேன்?
லண்டனில் போய் ஒரு இலங்கை தமிழை கல்யாணம் பண்ண போகிறாங்க.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பயங்கரமான ஒரு டாபிக் என்னன்னா திருப்பதி லட்டு பத்தி தான் சார். அதுல வந்து என்னன்னா பீஃப் ஆயில், ஃபிஷ் ஆயில் இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயம். இந்த உலக லட்சம் லட்சம் இல்லை சார், கோடிக்கணக்கான பேர் வந்து போய் அந்த திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இப்போ வரைக்குமே போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த லட்டு பிரசாதம், திருப்பதி போயிட்டு வந்தாலே லட்டு ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தானே சார். அந்த லட்டுல கூட கலப்படம் பண்ணிட்டாங்க, அந்த லட்டுல கூட மோசடி பண்ணிட்டாங்க, அதுல கூட அவ்வளோ ஒரு ஆச்சாரம் ஒரு அனுஷ்டானம் அப்படின்னு சொல்ற அந்த மாதிரியான ஒரு வாக்கியத்துக்குள்ள இதை மாதிரி கொண்டு போய் பீஃப் ஆயில் ஃபிஷ் ஆயில் தான் நீங்க கடந்த நான்கு வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றது இப்போ மக்கள் இது நடுவில் எப்படி இருக்கும்னு மட்டும் கொஞ்சம் யோசிங்க சார்.
இந்த செய்தி உண்மைக்கு புறம்பான செய்தி. இதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்குது. என்னென்னா, முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய சித்தப்பா, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அம்மாவினுடைய தங்கையை திருமணம் செய்தவர் தான் சித்தப்பா, ஒய்எஸ்ஆருடைய தம்பி இல்லை, சுப்பா ரெட்டி.
சரி,
சுப்பா ரெட்டி தான் ஜெகன்மோகன் முதலமைச்சராக இருந்த பொழுது திருப்பதி அறக்காவலர் குழு தலைவர். இப்போ அவரை டேமேஜ் பண்ணணும். யாருக்கு? சந்திரபாபு நாயுடுக்கு. இரண்டு அரசியல், தெலுங்கு தேசம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கான அரசியலில் லட்டு வரைக்கும் வந்துருச்சு. நீங்கள் ஆந்திரா தெலுங்கானாவில் பத்து கோடி மக்கள் வசிக்கிறான். பத்து கோடி மக்கள்லாம் ஒரு கோடி குடும்பம். ஒரு கோடி குடும்பமும் வருடம் ஒரு முறையாவது திருப்பதிக்கு வந்து வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தும். இது ஆந்திராவை சேர்ந்த ஏழு கொண்டல வாடா, திருப்பதி வெங்கடாஜலபதியாக கிருஷ்ணராக நடித்த என் டி ராமாராவ் முதலமைச்சராக வர முடிஞ்சதுன்னா மக்களுக்கு அவ்வளவு வெங்கடாஜலபதி மீது பக்தி. நீங்கள் என்டிஆர் நடந்து போனால் அந்த மண்ணை எடுத்து பூசிக்குவாங்க. ஏன்னா வெங்கடாஜலபதியே கிருஷ்ணனே நடந்து போகிறாரு. இது மூட நம்பிக்கை நான் சொல்ல வரல. ஆ ஆனால் இதுக்குள்ள இப்போ ஜெகன்மோகனுடைய அரசியலை அடித்து நொறுக்கணும், அழித்து ஒழிக்கணும். இதுக்காக சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கிற அஸ்திரம்தான் லட்டு அரசியல்.
சார், இப்போ இது வந்து அவங்க இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணா வெளில தெரியாம போயிடுமா சார்? அப்ப சந்திரபாபு நாயுடு அவர்கள் மாட்டிக்காம இருப்பாரா?
இதுமா இவர்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதே இல்லை. குஜராத்தில் போய் லேப் டெஸ்ட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அங்கே ஒரு போலி லேப் டெஸ்ட். குஜராத் வந்து bjp ஆட்சி. ஏன் தெலுங்கானாவில் லேப் டெஸ்ட் வாங்கலாம், தமிழ்நாட்டில் வாங்கலாமே? ஆ ஐஐடியில் கொடுத்தா கொடுக்க போகிறான். எவ்வளோ மாட்டு கொழுப்பு இருக்குது, எவ்வளோ பன்னி கொழுப்பு இருக்குது, எவ்வளோ மீன் கொழுப்பு இருக்குது, காசிமேட்லேருந்து எவ்வளோ மீன் உள்ளே இருக்குது, எல்லாம் எடுத்துகிட்டு போகிறான். எங்கே போகிறீங்க? உங்களுக்கு ஆதரவு கொடுக்குற குஜராத்து குஜராத்தில் போய் ஐஐடியே கரப்டட் ஆக்குறீங்க. ஆ இது எவ்வளோ பெரிய அபத்தம். இந்த மக்களினுடைய நம்பிக்கை என்பது லட்டுல இல்லை, ஆன்மீகத்தில் இல்லை, மனிதாபிமானத்தில் இருக்குது. இதை அரசியல் செய்வதற்கு சந்திரபாபு நாயுடுக்கு கிடைத்திருக்கிற இடம் எதுன்னு கேட்டால் திருப்பதி கோயில். இப்போ சுப்பா ரெட்டி தான் திருப்பதி அறக்காவலர் குழு தலைவராக இருந்தார். இவர் காலத்தில் இது நட கொழுப்பு கலக்கப்பட்டது, மீன் கொழுப்பு, மீன் இறைச்சி. எந்த மனித குலத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதனும் சிந்தித்து கூட பார்க்க மாட்டான். நீங்கள் வேற்று மதத்தவர்களை இப்போ தீவிரவாதி பாகிஸ்தான் ஊடுருவான், பங்களாதேஷில் ஊடுருவாங்கிறான், அவர்கள் கூட இதை இப்படி இருக்குமான்னு சிந்திச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனால் எவ்வளவு கொடூரமான அரசியல் இப்போ பாருங்கள்.
ம்.
இந்த அரசியலில் மக்களை பார்ப்பதே இல்லை, மக்களை பலியிடுவதற்கு தயங்குவதே இல்லை. லட்டில் மாட்டுக்கறி கலந்துட்டான், பன்னிக்கறி கலந்துட்டான், மீன்க மீன் கொழுப்பை கலந்துட்டான்னு சொல்லுவதற்கு கொஞ்சம் கூட அச்சப்படாத தெலுங்கு தேச ஐடிவிங்க எங்கேயோ இருந்து தான் இதை பரப்புறதா சொல்கிறாங்க. அப்போது அரசியல் செய்ய வேண்டும் என்றால் மக்களுடைய ஆன்மீகத்தில் தான் அரசியலா? இது bjp அரசியல். ராமர் கோயிலுக்கு பாபர் மசூதி இடிக்கணும். பாபர் மசூதி, பாபர் என்ன பண்ணார்? அவர் மசூதி இருக்குது, ஆயிரம் வருடத்துக்கு முன்பு கட்டப்பட்டது. அதை போய் கடப்பாறையில் இடித்தா தான் இந்துக்கள் பூராமே bjp ஓட்டு போடுவாங்களா? அது ஒரு பாபர் என்பது முஸ்லீம்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்குது. அதை இடிக்க வேண்டிய தேவையில்லை. அது அந்த பக்கம் இருந்துட்டு போது இந்த பக்கம் கட்டுங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் வரை போய் போராடி பாபர் மசூதி இடித்து அதை கட்டிட்டீங்களா? கட்டலை. எல்லாமே தப்பாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முஸ்லீம் மசூதி கட்டுவதற்கு முன்பு அந்த இடம் இந்து கோயிலாக இருந்து இருக்கக்கூடாது என்பது மூணாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் முஸ்லீம் ஐதீகம். இந்து லிங்கம் இருக்குல்ல, அங்கே முஸ்லீம் வரவே மாட்டாங்க. அதே போல தான் முஸ்லீம் பள்ளிவாசல் இருந்த இடத்துல இந்து கோயில் கட்ட மாட்டான். ரெண்டுமே ஆன்மீகத்தில் ஒருவருக்கொருவர் நீங்கள் இதில் உடன் சமரசமே செய்து கொள்ள மாட்டார்கள். அப்புறம் ஏன் அங்கே போய் இடிக்கிறீங்க? பாபு பாபர் மசூதி இடிப்பு bjp க்கு ஒரு அரை நூற்றாண்டு கால அரசியல். இப்போ அதை தொடர்ந்து ஆந்திராவில் thirupathi வெங்கடாஜலபதி அரசியல், மாட்டு கொழுப்பு, மீன் கொழுப்பு, பன்னி கொழுப்பு, ஏயா இதுதான் ஒரு லட்டு செய்வதற்கு எந்த மனிதனாவது மனம் ஒப்புமா? நீங்கள் ரெண்டு அரசியல் செய்வதற்கு எதுக்கு ஆன்மீகத்தை எடுக்கிறீங்க? மக்களுடைய நம்பிக்கை எதுக்கு?
மக்களோட மத நம்பிக்கையை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி இருக்குல்ல சார்.
ஆ ஏன் அப்போ ஆந்திரா அரசியல் நீங்கள் வெங்கடாஜலபதி மூலம் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், எதிர்கட்சியை எதிர்க்கணும். இது இதற்காகவே பயன்படுத்தப்படுகிற அரசியல் தான் இந்த லட்டு அரசியல். இதில் ஒரு சதவீதம் கூட உண்மை கிடையாது, உண்மைக்கு புறம்பான செய்தி இது இப்படி இருக்குது. ரெண்டாவது, இப்போ நாம் தமிழர் edappadi முதல் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வி. எப்படி தோல்வினா, இப்போ edappadi க்கு ஒம்பது பர்சன்ட் ஓட்டு வேணும். அது யார்கிட்ட இருக்குது?
நாம் தமிழர் கட்சி
நாம் தமிழர் சீமாங்கிட்ட இருக்குது. சிறுத்தைகிட்ட நாலு பர்சன்ட். ஏன் போய் தொங்கிட்டு இருக்கணும் சிறுத்தையை? ஆ நாலு பர்சன்ட் தொங்கணும், வேல்முருகன் போகணும், கம்யூனிஸ்டுகளை போகணும். சொலையாக நான் ஒம்பது பர்சன்ட் இருக்குது, அதை பர்ச்சேஸ் பண்ணிடலாம். போய் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கா பொருள் வாங்குறோம்ல, அதை எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிடலாம். முப்பது சீட்டு முந்நூறு கோடி ரூபா பேரம்.
அவர் தான் வந்து நான் எந்த கட்சியிலையுமே வந்து கூட்டணி வச்சுக்க மாட்டேன்றதை ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காருல்ல சார் சீமான் அவர்கள்.
ஆமாம், இதான் முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் தோல்வி. அதாவது நீங்கள் அண்ணாமலை edappadi யை எதிர்க்கிறார். எதிர்த்த பிறகு சீமான் சொல்கிறாரு, edappadi ஒரு அறிவாளி வந்துதான் ஒரு அறிக்கை. ஆ அப்போது அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் முப்பது சீட்டு முந்நூறு கோடி ரூபாய் எனக்கு வேண்டாம், ஆனால் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் திமுகவை எதிர்க்கிறேன். திமுகவை திமுகவை எதிர்ப்பதுதான் என்னுடைய அரசியல், அண்ணா திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுப்பதுதான் என்னுடைய அரசியல். நீங்கள் இரண்டு பேர் பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் ராவணன், இன்னொருவர் பாக்கியநாதன். ரெண்டு பேர் சீமானுடைய வலதுகரம் இடதுகரம். ரெண்டு பேரும் போய் edappadi கிட்ட பேசி இந்த பேச்சுவார்த்தை முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. சீமா சொல்லிட்டார், எங்களுக்கு இப்போ பொருளாதார ரீதியாக உதவி பண்ணுங்க, வேலுமணி கொடுக்குற மாமூலை எப்பவும் போல் கொடுங்க, ஆனால் நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம். கூட்டணி வச்சா எங்களுடைய அரசியல் கலைஞ்ச கலைஞ்சு போயிடும்.
எங்களுடைய அரசியல் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் நாங்கள் அதுக்கு உடன்பட மாட்டோம். விஜயகாந்துக்கு ஏற்பட்ட நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டோம். வைகோவுக்கு ஏற்பட்ட நிலைமை, வைகோ திமுக விட்டு வெளியே வந்தார். திமுகவோட கூட்டணி வந்து கூட்டணி சேர்ந்தாரா? அப்போ திமுக காரன் பூரா வைகோ விட்டு வந்துட்டு திருப்பி வைகோ கூட எங்கே விட்டார்? திமுகவில் விட்டார். அவன் அங்கேயே செட்டில் ஆகிட்டான். இப்போ வைகோ தனி மரமாக நிற்கிறார். விஜயகாந்த் ஜெயலலிதாவையும் கருணாநிதியும் ஒழிப்பதற்காக விஜயகாந்த் வந்தான். விஜயகாந்த் எல்லாத்தையும் கொண்டு ஜெயலலிதா விட்டார். அவன் அங்கே செட்டில் ஆகிட்டான். இப்போ பாதி பேர் திமுக போயிட்டான். விஜயகாந்த் தனி மரமாக போயிட்டார்.
அப்போ நீங்க சீமான் அவர்கள் வந்து அவ்வளோ தெளிவா இருக்காரு இந்த அரசியல்லன்ற சொல்றீங்களா?
உண்மை உண்மை உண்மை. ஏன்னா உண்மையை தான் நம்ம உறக்க சொல்லணும். ஏன்னா உண்மை அணுகுண்டை விட வலிமையானது. நம்ம யாருக்கும் ஆதரவு எதிர்ப்பில்லை. நம்ம ஊடகவியலாளர், ஊடா இருந்து ஊடகத்தை சொல்லக்கூடிய ஆட்கள். அதனால் வந்த செய்தி விசாரித்த உண்மை சொல்லியாச்சு. சீமா இல்லைங்க, எனக்கு தேர்தலுக்கு நிதி கொடுங்க, உதவி செய்யுங்க, உங்கள் முப்பது சீட்டு முந்நூறு கோடி எங்களுக்கு வேண்டாம். அப்படி வாங்கி நான் செஞ்சேன்னா ஈழத்தமிழை என்னை கை விட்டுருவான், இப்போ இங்கே இருக்கிற தமிழனும் கை விட்டுருவான். ரெண்டு பேரும் கை விட்டா நான் திருப்பி அரணையூருக்கு தான் போகணும். ஆ அரணையூர் போய் ஆடு தான் மேய்க்கணும். அதனால் அவர் சொல்லிட்டாரு, தயவுசெய்து வேண்டாம், இந்த கூட்டணி இப்போ உடன்பாடு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டீங்க, நான் வந்து பேசினேன், எங்கள் ஆட்கள் வந்து பேசினாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தையே மு முறிவடைந்து போட்டது. இப்போ இன்னொரு செய்தி, இப்போ பிரியங்கா கிளம்பி லண்டன் போயிட்டாங்க. ஆ நல்லா இருக்கட்டும்மா, நல்லா வா, எங்கே இருந்தாலும் வாழ்க.
என்ன சார் புதுசா சொல்றீங்க?
லண்டனில் போய் ஒரு இலங்கை தமிழை கல்யாணம் பண்ண போகிறாங்க.
சார்
ஆமாம்மா, அதிர்ச்சியாக இருக்கா, ஆச்சரியமாக இருக்கா?
இல்ல சார், இங்க வேற மாதிரியான ஒரு விஷயங்கள் இங்க போயிட்டு இருக்கு.
பா விஷயம் ஓடிட்டு இருக்குமா இப்போ அவங்க.
இல்ல சார், நம்ம தெரியாம எதுவும் பேசக்கூடாது. நம்ம இதை தெரியாம இதை பதிவு பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் சார் சொல்றேன்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லைம்மா, உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரியுமா. ஆ இப்போ தான் எனக்கு ஈழ ஈழத்தமிழ் நம்மளுக்கு உலகம் பூரா இருக்குது. அதுதான் என்னுடைய சொத்தை, என்னுடைய அசட்டே அதுதான்.
சரி
இப்போ இப்போ காலையிலேருந்து எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், என்ன ச என்ன தகவல்னா, கனடாவில் இருக்கக்கூடிய கிசான் அவர் ஆரியா கனடான்னு ஒரு மியூசிக் இசைக்குழுவை வச்சு நடத்துகிறார்.
சரி.
அவருடைய தம்பியை இந்த அம்மா லண்டனில் கல்யாணம் பண்ண போய், இவங்களுடைய பூர்வீகம் திரிகோணமலை. அதாவது இன்னொருவர் அரவிந்தன்னு ஒருத்தர் பெரிய ட்ரம்ஸ் குரூப் வச்சுருக்காரு. இளையராஜா நிகழ்ச்சியில் அவர் நடத்துவார். தேவாவை இப்போ அங்கே இந்திய காசுக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுத்து கனடாவுக்கு வர வரவழைக்க போகிறார். ஆண்ட்ரியாலாம் போக போகிறாங்க, ஆண்ட்ரியாலாம் போக போகிறாங்க. அப்போ இந்த கிஷான் கிஷானுடைய தம்பி லண்டனில் அவர் ஒரு இசை கலைஞராக இருக்கார். இப்போ இந்த அம்மா பிரியங்கா தேஜு பாண்டாவை ட தேஷ் பாண்டாவை டைவர்ஸ் பண்ணிருச்சு, டிவோர்ஸ் பண்ணிருச்சு உங்கள் பாலிசியில், டைவர்ஸ் என் பாலிசியில்.
தேஷ்பாண்டே
அப்போது இப்போ பார்த்தாங்க, இங்கே ஒரே கார்னர் கார்னராக பிரியங்கா கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த அம்மா லண்டனுக்கு இல்லை. ஏன்னா இப்போது
சார், அது எப்படி சார் இத்தனை நாளா பேசாம இப்ப திடீர்னு பிரச்சனை வரும்போது தான் அவங்க கிளம்பி போவாங்க?
ஆமாம் ஆமாம், அதாவதுமா கிஷானுடைய ஒய்ஃபுக்கு பிறந்த நாள் நடந்திருக்கு க க கனடாவில். கனடாவில் பிரியங்காவை பார்த்துருக்காங்க.
பிரியங்காவை கனடாவில் பார்த்துருக்காங்க.
ம்.
இப்போ கனடாவில் இருக்கக்கூடிய ஆர்யா கனடா முதலாளி தான் இந்த கிஷானுடைய தம்பி. அவர் இப்போ லண்டனில் இருக்கார். அவ அவர் பூர்வீகம் வந்து திரிகோணமலை.
சரி.
திரிகோணமலையை சேர்ந்த கிஷானுடைய தம்பி லண்டனில் திருமணம் செய்வதற்காக பிரியங்கா கிளம்பி லண்டன் போயிட்டாங்க. லண்டனில் பிரியங்கா தேஜ் பாண்டே இப்போ என்ன யாரை கல்யாணம் பண்ண போகிறாங்க? பிரியங்கா தேஜ் பாண்டே கிஷானுடைய தம்பி லண்டனில் கல்யாணம் பண்ணிட்டு அமைதியாக வாழ போகிறாங்க தேம்ஸ் நதி கரையோரம். அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா புயலும் ஓய்ந்து விடும். இப்போ என்ன யார் வருத்தப்படுவாங்கன்னு கேட்டிங்கன்னா பிரதாப் மில்ராய் அவர் தான். என்ன காரணம்னா இது இதே போல் ஒரு ஆங்கர் இனி அவங்க கிடைக்க மாட்டாங்க. விஜய் டிவியில் பிரியங்காவை போல் ஒரு ஆங்கர் கிடைப்பது கஷ்டம். ஏன்னா பிரதீப் மில்ராய்க்கு பல உதவிகள் செஞ்சுருக்காங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல உதவிகள் செஞ்சுருக்காங்க. இப்படி உதவி செய்யக்கூடிய ஒருவரை இழந்து விட்டோம்னு விஜய் பிரதாப் மில்ராய் வருத்தத்தில் இருக்கார். இருந்தாலும் இப்போ இளையராஜா குரூப்பில் விஜய் வச்சு சூப்பர் சிங்கர் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறவர் தான் நம்ம கிஷான்.
ஓகே.
கனடாவில் மிகப்பெரிய ஒரு இசைக்குழு வச்சுருக்கார். அவருடைய தம்பி பிரியங்கா திருமணம் பண்ண போகிறாங்க. மிக விரைவில் டும் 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 சத்தம் கேட்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.